ARASIYAL TODAY.
Virudhachalam அருகே சத்துணவு மையத்தில் சிலிண்டர் கசிவு ஏற்பட்டு 3 பேருக்கு காயம். விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் அனுமதி. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே செம்பளக்குறிச்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பள்ளியில் மாணவர்களுக்கு மதிய உணவு சமைப்பதற்காக பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அப்பொழுது திடீரென்று சிலிண்டர் கசிவு ஏற்பட்டு தீப்பிடித்து எரிந்தது. அங்கிருந்த பொறுப்பாளர் சரிதா மற்றும் சத்துணவு சமையல் உதவியாளர் ஜெயக்கொடி மற்றும் அவரது மகன் செந்தமிழ் செல்வன் ஆகிய 3 பேரும் அங்கு சிலிண்டர் தீயை அணைக்க முயன்றபோது அந்த தீ அவர்கள் மீது பட்டுள்ளது. இதில் 3 பேருக்கும் லேசான காயம் ஏற்பட்டு அவர்களை அங்கிருந்து அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் விருத்தாச்சலம் மருத்துவமனையில் 3 பேருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விருத்தாச்சலம் அருகே பள்ளியில் சத்துணவு மையத்தில் சிலிண்டர் கசிவால் பணியில் இருந்த 2 பேர் மற்றும் அதை அணைக்க சென்ற வாலிபர் ஆகிய 3 பேருக்கும் தீக்காயம் ஏற்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.